வணக்கம், இது PEEPAL ENGLISH SERIES. ரொம்ப காமனாக நம்ம சொல்கிற ஒரு சென்டென்ஸ், நான் உனக்கு Treat கொடுக்குறேன், இன்னைக்கு லஞ்ச் என்னோட Treat, எல்லாருக்கும் ஐஸ்கிரீம் வாங்கி தரேன், அது என்னோட Treat, சினிமாக்கு போகலாம், செலவு என்னோடது, இப்படியெல்லாம் நம்ம ரொம்ப காமனாக சொல்லுவோம் இல்லையா? பொதுவாக அந்த Treat கொடுக்கறது அப்படிங்கிறத நாம இங்கிலீஷில் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி I give you a treat அப்படின்னு நம்ம சொல்லுவோம். I give you a treat அப்படின்றது இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல Treat அப்படின்ற வார்த்தைக்கு வந்து கிஃப்ட் அப்படின்றது தான் அர்த்தம். I give you a gift, அது மாதிரி தான் I give you a treat அப்படின்னு நம்ம சொல்லுவோம். So act of giving something, எதையாவது ஒரு பொருளை கொடுக்குறப்ப தான் நாம இந்த மாதிரி சொல்லுவோம். இப்போ ஒரு பையன் வந்து நல்லா டெஸ்ட் எழுதிட்டான் அப்படின்னா அம்மா என்ன சொல்லுவாங்க, ஏய் சூப்பராக டெஸ்ட் எழுதிட்டியாமே, இந்த சாக்லேட் அப்படின்னு கொடுப்பாங்க இல்லையா? I give you a treat for doing well on your test, here is a chocolate. So இந்த இடத்துல சாக்லேட்டை கொடுக்குறாங்க, அதனால I give you a treat for doing well on your test அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ அதே மாதிரி எங்கள் ஆண்ட் எங்கள் வீட்டுக்கு வர்றப்பெல்லாம் எனக்கு ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க. ஸோ கொடுக்கறது ஆக்ட் ஆஃப் கிவிங் சம்திங், அதை தான் நம்ம வந்து கிவிங் அ Treat அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி கிஃப்ட் அப்படின்ற மீனிங்ல தான் நம்ம வந்து Treat அப்படின்ற வார்த்தையை இந்த இடத்துல யூஸ் பண்ணுறோம். Every time my aunt comes home she gives me a treat அப்படின்றது she gives me a gift, அதுதான் நம்ம இப்படி சொல்கிறோம். அப்போ நான் சினிமாவுக்கு பே பண்ணுறேன், லஞ்சுக்கு நான் பே பண்ணுறேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் என்ன வச்சு சொல்றது அப்படின்னா அதுக்குன்னு உள்ள ஃப்ரைஸ் என்னன்னா Treat someone to something. ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நம்ம பே பண்றோம். இப்போ அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அவங்க சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயத்துக்கு நம்ம பே பண்றோம் அப்படின்னா அப்போ இந்த ஃப்ரேஸ் வச்சு நம்ம சொல்லுவோம். ஸோ Treat யாருக்கு, டு எந்த பொருளுக்கு, எதுக்கு நம்ம பே பண்றோமோ அது இந்த இடத்துல நம்ம போட்டுக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம சொன்ன மாதிரி இன்னைக்கு உனக்கு லஞ்ச் என்னோட Treat, இன்னைக்கு லஞ்சுக்கான செலவு என்னோடது அப்படின்னு சொல்றது தான் I treat you to lunch அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ உனக்கு அப்படின்றதுனால சம்ஒன் இருக்க இடத்துல யூன்னு சொல்லியிருக்கோம். டு எதுக்காக பே பண்றோம்னா லஞ்சுக்காக பே பண்றோம் இல்லையா? அதை நம்ம டூ பக்கத்துல சொல்ல வேண்டியதுதான். I treat you to lunch, எல்லாருக்கும் ஐஸ்கிரீம் வாங்கி தரேன், என்னோட Treat. ஸோ எல்லாருக்கும், உங்க எல்லாருக்கும். ஸோ யூன்றது ப்ளூரலும் you தான் இல்லையா? I treat you all to ice cream அப்படி சொல்லலாம். இல்லை I treat everyone to ice cream அப்படியும் நம்ம சொல்லலாம். எல்லாரும் சினிமாக்கு போகலாம், செலவு என்னோடது. ஸோ சாப்பாடு சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்லை, எதுக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்றதையும் நாம இப்படி தான் சொல்லுவோம். Let's go to a movie, I treat everybody இப்படி சொல்லலாம். இல்லைன்னா I treat everybody to a movie அப்படியும் நம்ம சொல்லலாம். இப்போ நீங்கள் ஷாப்பிங் போறீங்க, உங்கள் ஃப்ரெண்டு ஒரு ட்ரெஸ்ஸு பார்க்குறாங்க, ரொம்ப ப்ரைஸ் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் உங்களுக்கு அதை வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. நம்ம இதையும் நம்ம வந்து கிஃப்ட்டுன்னு தான் சொல்லுவோம். இது என்னோட கிஃப்ட், நீ வாங்கிக்கோ, நான் வாங்கி தரேன், நான் பே பண்ணுறேன் அப்படி சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சொல்றதுக்கும் நம்ம இதே ஸ்ட்ரக்சரை நம்ம யூஸ் பண்ணுவோம். ஏன்னா எது ஒன்று அவங்களுக்கு சந்தோஷத்தை தருதோ அதுக்கு நம்ம பே பண்ணுறதை தான் இந்த ஃப்ரேஸை வச்சு நம்ம சொல்கிறோம். Don't worry about the price, I treat you to this dress. இல்லைன்னா சிம்பிளாக I treat you அப்படி நம்ம சொல்லலாம்.
அதே மாதிரி பணம் கொடுக்க போற இடத்துல கூட நம்ம சொல்லுவோம் இல்லையா, உன் பணத்தை எடுத்து வை, இது நான் கொடுக்குறேன் இதுக்கு. Put your money away, I am going to treat you to this. Put your money away, I am going to treat you அப்படின்னு சிம்பிளா வேணாலும் சொல்லலாம். இல்லை டூ போட்டு பக்கத்துல அந்த பொருளையோ இல்லை திஸ் அப்படின்னோ சொல்லி சொல்லலாம். Put your money away, I am going to treat you to this. So இந்த வீடியோவில் நாம Treat கொடுக்கறது அப்படின்றத இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.